ஆற்றல் படுத்தப்பெறுதல். இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். யோவான் இருபது பதினாறு. கிறிஸ்தவ திருச்சபையின் இசையில் அதிக பங்களிப்பு தந்தவர் பெனி கிராஸ்பி. சிறுவயதில் தனது கண்களுக்கு மருத்துவம் செய்தபோது அளித்த தவறான சிகிச்சையால் தனது இரண்டு கண்களிலும் பார்வை இழந்தார். ஆனால் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவில் இவருக்கு இருந்த நம்பிக்கை பெரிது. எனவே சோர்ந்து போகாமல் இறைபலத்தால் நிரப்பப்பட்டார். இறை ஆற்றலால் சுமார் எட்டாயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதி சாதனை படைத்தார். இறை ஆற்றலால் நிரப்பப்பட்ட மகதலா மரியாள் ஏழு தீய ஆவிகளால் பிடிக்கப்பட்டிருந்தார். அதிலிருந்து கிறிஸ்துவால் விடுதலை பெற்று பின் தொடர்ந்தவர். சமூகம் பாவி என்று அழைத்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தவர். இயேசு கிறிஸ்து கொடுத்த ஆற்றலால் சமூக அங்கீகாரம் பெற்றார். எனவேதான் இயேசு கிறிஸ்துவின் இறப்பு மகதலா மரியாவுக்கு மிகவும் வேதனையையும் கலக்கமுமாயிருந்தது. இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகும் கல்லறை வரைக்கும் அவரை பின்தொடர்ந்தார். கல்லறையில் அவரின் உடலை காணாததால் திகைத்து போய் கலங்கி நின்றார். பயந்து போன மரியாவை இரண்டு தேவதூதர்கள் ஆறுதல் படுத்தினார்கள். உடனே இயேசு கிறிஸ்து மரியாவுக்கு காட்சி கொடுத்து ஆற்றல் படுத்தினார். இயேசு கிறிஸ்துவால் ஆற்றல் படுத்தப்பட்ட மரியா அடங்கி இருக்கவில்லை. நற்செய்தி அறிவிக்கும் பணியை அர்ப்பணிப்புடன் செய்ய விரைந்தார். இயேசு கிறிஸ்துவின் திருக்காட்சி அவரை சாட்சியாக மாற்றியது. இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்ளும் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆற்றல் படுத்துகின்றார். உயிர்த்த ஆண்டவரின் காட்சி நமக்கு புத்துணர்வை தரும். உயிர்த்த ஆண்டவரின் வார்த்தை புது ஆற்றலை நமக்கு தரும். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்முடன் இன்றும் வாழ்கின்றார் என்பதை விசுவாசிப்போம். அவர் தரும் ஆற்றலோடு சாட்சிகளாக வாழ்வோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்களுள் இருந்து ஒவ்வொரு நாளும் ஆற்றல் படுத்தி உம்மில் சான்று பகர எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.